லோகி தான், லோகி தான்.
யார் பண்ணது? அவன் நான் அவன் நான் அவன் தூக்க என்னை எழுப்புனான்.
இல்லை, லோகி தான், வேற லோகி தான். எலி காலையில் எழுப்பி விட்டான் இவன். அப்போ சரணையை திட்டி போட்டான்னு சொல்லி போட்டு அவன் செருப்பு பிடிச்சி கடிச்சு போட்டான். இப்போ பாரு, கரெக்டாக அவன் செருப்பு பிடிச்சி கடிச்சு வச்சுட்டான். லோக்கி வாட சொல்லாம. ஆ, உங்கள் அம்மா உன்னை திட்டி போட்டாளா?
குழந்தை குழந்தை குழந்தைய தப்பா பேசாத, குழந்தை.
உங்கள் அம்மா உன்னை உங்கள் அம்மா உன்னை திட்டுறாளா? ஆ.
உனக்கு என்ன கோவம் வருது? உனக்கு என்ன கோவம் வருது சொல்லு. எதுக்கு கோவம்? எதுக்கு அம்மா கோவம் வந்து செப்பல் கடிப்பியா? அம்மா செப்பல? ஆ சொல்லு சொல்லு. எதுக்கு கோவம் வந்து செப்பல் கடிப்பியா? சொல்லு. கோவம் வந்து அம்மா செப்பல் கடிப்பியா? இதுதான் உனக்கு பழி கொடுத்துருக்கனா? ஆ நான் என்ன திட்டின உன்னைய? ஆ நான் என்ன திட்டின சொல்லு. எப்ப பார்த்தாலும் உனக்கு கொஞ்சிட்டே இருக்கணுமா? திட்டவே கூடாதா? சொல்லு. திட்டவே கூடாதா? ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதா? சொல்லு. ஒரு வார்த்தை கூட உனக்கு பேசக்கூடாதா? எனக்கு உரிமை இல்லையா?